சென்னை காசிமேட்டில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தொடர் மழை புயல் சின்னம் காரணமாக ஒரு சில மீனவர்களே ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற நிலையில் இந்த வாரம் காசிமேடு துறைமுகத்தில் உள்ள அனைத்து விசைப்படகுகளும் ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்று இன்று விடுமுறை தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிகாலையில் கரை திரும்பிய நிலையில் பெரிய வகை மற்றும் சிறிய வகை மீன்களின் வரத்து அதிகமாகவே காணப்பட்டது. இதன் காரணமாக வஞ்சிரம் 1000 முதல் 1200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நீண்ட நாட்களுக்குப் பிறகு திருவிழா கூட்டம் போல் காட்சியளித்த காசிமேடு பெரிய வகை மீன்களான வஜ்ரம் வவ்வால், ஷீலா திருக்கை, சங்கரா பால் சுறா, தோல்பாறை உள்ளிட்ட மீன்களின் வரத்து அதிகமாகவே காணப்பட்டது. இதனால் இந்த வாரம் மொத்த வியாபாரிகள், சில்லறை விற்பனையாளர்கள், உணவகங்களுக்கு வாங்கி செல்லும் விற்பனையாளர்கள், மீன் பிரியர்கள் என கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. அதேபோன்று சில்லறை விற்பனை கடைகளும் அதிகமாகவே காணப்பட்ட நிலையில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஏராளமானோர் இந்த பகுதியில் தங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி செல்வதற்காக வந்திருந்தனர். பழைய ஏலக்கூட மற்றும் புதிய ஏலக்கூடம் ஆகிய இரண்டு இடங்களிலும் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. அதேபோன்று சில்லறை விற்பனை கடைகளில் கூடை கூடையாக 500 ரூபாய், 800 ரூபாய், 300 ரூபாய் என மீன்களை சில்லறை விற்பனை செய்யும் கடைகளும் அதிகமாகவே காணப்பட்ட நிலையில் பெரிய வகை மீன்கள், சிறிய வகை மீன்கள் என காசிமேட்டில் மீன் விற்பனை களை கட்டிய நிலையில் வரத்து அதிகரிப்பால் தங்களுக்கு தேவையான பெரிய வகை மீன்களை குறைந்த விலையில் மகிழ்ச்சியுடன் வாங்கி சென்றனர்.
அதுக்கு தான் அது பணமே. அதனால தான் அது எக்ஸ்போர்ட் ஆகுது. அருமையாக இருக்கும் மீன். நல்லா.